அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய தொடர் வரிசைகளை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்று பெயருடைய ஒரு சஹாபி. பொதுவாகவே எல்லா சஹாபாக்களுடைய பேருக்கு பின்னாடி பாப்பாவுடைய பேரு தான் இருக்கும். ஆனா இந்த சஹாபிக்கு மட்டும் உம்மாவுடைய பேரை சொல்லி அழைப்பாங்க. உம்மு மக்தூம் என்பது இந்த அப்துல்லா என்ற சஹாபியுடைய உம்மாவுடைய பேர். ஏன் அப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா, அப்துல்லாவுடைய வாப்பாவுடைய பேரு ஹைஸ். இதே பேருடைய நிறைய சஹாபிகள் இருந்ததினால் தாயாருடைய பேரை கொண்டு அழைக்கப்பட்டிருக்கலாமோ என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த அம்மாவுடைய பேர் ஆத்திகா. இந்த சஹாபியுடைய பேருடைய உம்மா ஆத்திகா. அந்த ஆத்திகாவுக்கு ஒரு பட்ட பேர் இருந்துச்சு, அதுதான் உம்மு மக்தூம். ஆத்திகா என்ற பெயர் அவங்களுடைய இயற்பெயர். உம்மு மக்தூம் என்பது அவங்களுக்கு ஒரு பட்ட பெயரா இருந்துச்சு. இப்ப இந்த பெயரை வைத்து தான் இந்த சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த சஹாபி யார் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பிலால் ரலியல்லாஹுடைய பணி என்னவோ அதுபோல இவர்களுக்கும் பாங்கு சொல்லக்கூடிய பணி. மூன்று பேர், மூன்று சஹாபாக்கள் பாங்கொலிக்காக அதான் என்று சொல்லக்கூடிய அழைப்பு கொடுக்கக்கூடிய பணியில நியமிக்கப்பட்ட மூன்று சஹாபியில அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு ஆள். பாங்கு சொல்லக்கூடிய பணியில ரசூலுல்லாஹ் நியமிச்சிருந்தாங்க. இவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தம் தான். இவங்க எந்த வகையில சொந்தம் அப்படின்னா, இந்த அப்துல்லா ரலியல்லாஹுடைய பாப்பாவுடைய கூட பிறந்த தங்கச்சி மக யார் அப்படின்னா அவங்க தான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜா நாயகி. இந்த சஹாபியோடைய வாப்பாவுடைய கூட பிறந்த தங்கச்சி மக யாரு? ஹதீஜா நாயகி. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜா நாயகி இந்த உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஒரு உறவு முறைன்னா, சொந்த தாய் மாமா மகன், மச்சான்ற உறவு வரும். பெருமானாருடைய உறவை சார்ந்தவர்கள் தான். இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்னன்னா, இவர்கள் தான் கண் தெரியாத சஹாபி, ரெண்டு கண்ணும் பார்வை இல்லாத சஹாபி. அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்ற இந்த சஹாபிக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. ஆனா ரெண்டு கண்ணும் தெரியாது என்று இருந்தாலும் இவர்கள் செய்த மகத்தான ஒரு வேலை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது மதீனாவுல ஒரு பெரிய கூட்டம் வந்து ரசூலுல்லாஹை வரவேற்க இருந்துச்சு. நம்மெல்லாம் பயான்களை கேட்ட செய்தி தான். ஒவ்வொரு சஹாபியும் என்ன செஞ்சாங்க, யார் சொல்ல நீ எங்க வீட்டுக்கு வரணும், நீ எங்க வீட்டுல வந்து தங்கணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஆசைப்பட்டாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் பயணித்து வந்த ஒட்டகத்தை நான் விட்டு விடுகிறேன், அது யாருடைய வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காருதோ அந்த வீட்டில் தான் நான் தங்க போறேன். ஏனென்றால் நான் எங்கு தங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஒட்டகத்தின் மூலமாக செய்தி அறிவித்திருக்கிறான். அந்த ஒட்டகத்திற்கு என்ன செஞ்சிருக்கிறான்? வஹி அறிவிச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒட்டகம் என்ன செஞ்சிச்சு? பயணிச்சு போய் அபூ அய்யூபுல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கதான் தங்குறாங்க. அதற்கு பின்னாடி உள்ள சூழ்நிலைகள் தொடர்கிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, ரசூலுல்லாவே மதீனாவுக்கு அப்பதான் முத முத என்ட்ரி ஆகுறாங்க, அப்படிதானே? அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பெருங்கொண்ட கூட்டம் எப்படி வந்துச்சு? ரசூலுல்லாவுடைய முஹப்பத்தோட நீ எங்க வீட்டுக்கு வந்து தங்கணும்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு? இந்த கூட்டத்தை உருவாக்கியது யார்? ஒரு கேள்வி வருதா இல்லையா? மக்காவுல ரசூலுல்லாவை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் மக்கால வாழ்ந்தாங்க. மதீனாவுக்கு அப்பதான் என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வரல. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பெருங்கொண்ட முஸ்லிம் கூட்டம் எப்படி பெருமானாரை வரவேற்றது? அப்படி என்றால் அதற்கு முன்னால் மதீனாவிலே இருந்து கொண்டு இஸ்லாத்தை பரப்பி இருக்கிறார்கள் யாரோ? ஒரு கேள்வி வருதா? அவங்க தான் யாருன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி. இரண்டாவது அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி. இந்த ரெண்டு சஹாபிகளும் ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாடியே மதீனாவுக்கு வந்து இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் குர்ஆன் ஓதி கொடுத்து, குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்து, தீனுடைய மார்க்கத்தை விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, ரசூலுல்லாஹ்வுடைய அருமையை சொல்லிக் கொடுத்து, முஹப்பத்தை சொல்லிக் கொடுத்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹ்வை வரவேற்கக்கூடிய ஒரு பெருங்கொண்ட கூட்டம் காத்திருக்கிறது என்றால் அந்த உருவாக்கத்தை தந்தவர்கள் இவர்கள் தான். கண் தெரியாவிட்டால் குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்க ஒரு முக்கியமான ஒரு பணியிலே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செயல்பட்டார்கள் என்பது வரலாறு. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்தாங்களாம். வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே அந்த சஹாபிட்ட பேசினாங்களாம். வரலாறு இருக்கிறது. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. வந்து என்ன கேட்டாங்கன்னா, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமே, உங்களுக்கு கண் பார்வை தெரியாம இருக்கிறது எப்போதுல இருந்து கேட்டாங்களாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே கேட்டாங்க, உங்களுக்கு எவ்வளவு காலத்துல இருந்து கண் பார்வை தெரியலன்னு. என் சிறு வயதுல இருந்து எனக்கு கண் பார்வை தெரியாது என்று சொன்ன உடனே மாணவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்களே, அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பியிருக்கிறான். உங்களை போன்ற உடையவர்களுக்கு ஒரு சுப செய்தியாக அல்லாஹ் ஒரு செய்தி சொல்லி விட்டிருக்கிறான். யாருக்கு அல்லாஹ் கண் பார்வை இழக்க செய்கிறானோ அவர்களுக்கு சொர்க்கம் கட்டாயம் என்பதாக அல்லாஹ் சொல்லி அனுப்புறான்.
உலகத்துல யாருக்கெல்லாம் கண் இல்லாம இருக்கிறாங்களோ, கண் பார்வையற்றவர்களாக பார்க்க முடியாத ஒரு தரத்தில் இருக்கிறார்களோ, இவர்களுக்கு கூலி சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்புகிறான். அந்த விஷயத்திலே நீங்கள் சொர்க்கவாதி என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக செய்தி அறிவிக்கப்பட்ட ஒரு சஹாபி. அல்லாஹ் அக்பர். ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலியமான சஹாபிகள்ல ஒன்று. இவர்கள் ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்கும்போது ஒரு முக்கிய பிரமுகர்கள் வந்து ரசூலுல்லாஹ் சந்திக்க வரும்போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் கவனத்தை அந்த பக்கம் திருப்பினாங்க. இந்த சஹாபியை விட்டு அந்த பக்கம் திருப்பினாங்க. ஏன்னா வரக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்களுக்கு கொஞ்சம் தாவா கொடுத்தானா அவர்கள் மூலமாக ஒரு பெரிய கூட்டம் இஸ்லாத்துக்கு வரும்ன்ற எண்ணம் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். அபஸ வ தவல்லா அன்ஜாஹுல் அமா. நபியே, கடுகெடுத்தீர்களே, உமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஈமான் கொண்ட இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபிகள், இஸ்லாத்திற்காக பெரும் பெரும் சிரமத்தை எல்லாம் அனுபவித்த சஹாபிகள், தற்காலிகமாக வரக்கூடிய இவர்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து பல பெரும் பெரும் சஹாபிகளாகி இவர்களை எல்லாம் நீங்க ஓட கட்டிட்டீங்களே என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்துவதற்காக இப்படி ஒரு ஆயத்தை இறக்கினா. 30வது ஜுஸ்ல இடம் பெறக்கூடிய இந்த ஆயத்தை தர்ஜுமா எடுத்து பார்த்துக்கோங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த ஆயத்து இந்த அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் சார்பாகத்தான். நீங்கள் அப்படியெல்லாம் ஒதுக்காதீங்க நாயகமே, இவர்கள் தான் உங்களுக்கு முன்னுரிமை பெற்றவர்கள், முன்னுரிமை இவர்களுக்கு தான் உண்டு என்பதை அல்லாஹ் தஆலா ஆயத்தின் மூலமாக பெருமானாருக்கு சுட்டி காட்டினான். அந்த அளவிற்கு இந்த சஹாபிக்கு ஒரு முக்கியத்துவத்தை அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஆயத்து இறங்குனதுல இருந்து ரசூலுல்லாஹ் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டார்கள் ஆயிஷா அம்மையார் மற்ற மனைவிமார்கள் எல்லாம் சகல மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏனென்றால் அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்து இவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குமாறு ஆயத்தை இறக்கினான் அப்படின்ட்டு. அந்த அளவிற்கு ஒரு பெயர் பெற்ற சஹாபியாக அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பது வரலாறு. அருமையானவர்களே, இந்த சஹாபியின் மூலமாக ஏகப்பட்ட சட்ட மசாயில்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு இறக்கி தந்தான். இவங்களுக்கு கண்ணு தெரியாதனால ஒரு கட்டத்துல வந்து கேட்டாங்களாம், இந்த உம்மத்துமார்களுக்கு பாருங்க, சிந்திச்சு பார்க்கணும் இந்த வரலாறுலாம். யார் சொல்லலாம், என் வீட்டுல இருந்து பள்ளிவாசலுக்கு வருவதற்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, ஏன்னா எனக்கு ரெண்டு பார்வையும் தெரியாது. நான் பள்ளிக்கு வருவதாக இருந்தாலே இந்த நடுவு ரோட்ல நாய் தொல்லையும் இருக்கு, அந்த காலத்துல நாய் தொல்லையும் இருந்திருக்கு, மரங்களும் அங்கங்க தட்டுப்படுது. யார சொல்லலாம், நான் வரும்போது கொஞ்சம் சிரமமா இருக்கு, அதெல்லாம் நான் வீட்டுல தொழுதுக்கலாமான்னு கேட்கிறான். நம்மளா இருந்தா சரி என்ன செய்வோம், தெல்ல தெளிவா சொல்லுவோம், கண்ணு தெரியாத நீங்க எங்க கஷ்டப்படுறீங்க வீட்டுல இருங்கட்டு. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுல தொழுதுகோங்கன்னு அனுமதி கொடுத்தாச்சு. திரும்பவும் கேட்டாங்க, இப்னு உம்மு மக்தூம், பள்ளிவாசல் சொல்லக்கூடிய பாங்கு கேக்குதா உங்களுக்குன்னு கேட்டாங்களாம். ஆமா நாயகமே, பாங்கெல்லாம் கேக்குது. அப்ப நீங்க பள்ளிக்கு வந்துதான் ஆகணும், பள்ளிக்கு நீங்க வந்துதான் தொழுது, வீட்டுக்கு தொழக்கூடாது.
உங்களுக்கு வீட்டிலே தொழுவதற்கு அனுமதி இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ரெண்டு கண் பார்வையும் அற்ற அந்த சஹாபி. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு பாங்கு ஆப் முதற்கொண்ட வந்துருச்சு. பெட்ரூம்ல அடிக்குது பாங்கு, ஆஃப் பண்ணிட்டு அழகா தூங்குறேன், அழகா தூங்குறேன். இதுல வேற ஆப் எனக்கு ஏத்தலையே அஜர்த்தே, இன்னைக்கு மோதினார் பாங்கு சொன்னாரா, சவுண்டு கேட்கலையே, என்ன சவுண்டு கேட்டு என்ன பிரயோஜனம், குப்புறப்படுகிறதுக்கா? அதான் ஒரு அழகான ஒரு கவிஞர் சொன்னாரு, ஒரு தடவை பாங்கு சொன்னேன், யாரும் பள்ளிக்கு வரவில்லை, யாரும் பள்ளியின் பக்கம் வரவில்லை. இரண்டு தடவை பாங்கு சொல்லப்பட்டது, எல்லோரும் வந்து விட்டார்கள். எதற்காக தெரியுமா? தொழுவதற்காக அல்ல. எதற்காக இரண்டு தடவை பாங்கு சொல்லப்பட்டது என்பதை கேள்வி கேட்பதற்காக. நானா இன்னைக்கு பாங்கு சப்தத்தினுடைய நிலைப்பாடுகள் என்னாச்சு? நல்ல விஷயம் தான் ஆப்பு. இது இன்னைக்கு ஆப்பு பெரிய ஆப்பா இருக்கு. என்னைக்காவது பாங்கு ஆப்ல வரல அப்படின்னா மோதினாருக்கு என்னாச்சு, உயிரோட இருக்காரா இல்லையா, ஏன் ஒலிக்கவில்லை, என் போனிலே ஒலிக்கவில்லை. இப்ப அது ஒரு பெரிய பெரிய பலா. அது நான் என்னுடைய கருத்தை பதிவு சொல்றேன், யார் நல்லதை எடுத்துக்கிட்டாலும் சரி தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, பாங்கு சப்தத்தை அவுட் மைக்ல சொல்லப்படுது இல்லையா? அது போதாதா நமக்கு? ரெண்டாவது, தொழுகையினுடைய நேரம் வந்தா தொழுகை பள்ளிக்கு வரணும். இதுக்கு மேல என்ன வேணும் ஆப்பு? இது எந்த இடத்துக்கு போக போதோ தெரியல, நல்லா பாதுகாக்கணும். அதாவது ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒவ்வொரு ஆப்பு இருக்கு, அதை மனசுல வச்சுக்கோங்க. இன்னும் எத்தனை வகையான ஆப்புகள் வரப்போதோ அதெல்லாம் நமக்கு வைக்கக்கூடிய ஒரு ஆப்பு தான். இது எவ்வளவு நாள் தெரியல. இதுல இது ஒரு பெரிய பாடா போயிடுச்சு நமக்கு. அது தேவையில்ல, அல்ஹம்துலில்லாஹ் சுதந்திரமான முறையில பாங்கு சொல்லப்படுது. என்னங்க அதுக்கு மேல வேற என்ன வேணும்? வக்து நேரம் நமக்கு தெரியுது, இத்தனை மணிக்கு லுஹர் தொழுவ, இத்தனை மணிக்கு அசர் வ-, அதுக்கு மேல என்ன பெட்ரூம்ல என்ன ஆப்ல பாங்கு? இது பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அது கொஞ்சம் மாற்றம் காணணும். எனக்கு இதுல அறவே விருப்பம் கிடையாது. கண்டுபிடிச்சவன் என்ன கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்ப அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் தெரியாத தருணத்தில் கூட நீங்கள் பள்ளிக்கு வந்துதான் தொழுதாக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், நம்மை போன்ற கண்களை நன்றாக தெரிந்தோம் வாகனத்திலே பயணித்து வரக்கூடிய ஒரு தருணத்திலும் எந்த விதமான இடையூறுகளை இல்லாமல், மரங்களும் எதுவும் இல்லை, எந்த விதமான தடுமாற்றத்திற்கும் வழி இல்லை என்ற சூழ்நிலையிலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அந்த சஹாபியுடைய நிலைமை என்ன. அதே போல இந்த சஹாபியின் மூலமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, சஹாபாக்கள்ல இந்த சஹாபி கண் தெரியாதனால ஒரு நாள் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு நெருங்கி வந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்களை பார்த்து, வீட்டுல உள்ள மனைவியை பார்த்து, ஆள் வராங்க உள்ள போ அப்படின்னாங்க. அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் வராங்க, உள்ள போங்க அப்படின்னாங்க மனைவிட்ட. ரெண்டு மனைவி, உம்மு சலமாவும் இன்னொரு மனைவி இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அவருக்கு தான் கண்ணு தெரியாதே, அவர் என்ன எங்களை பார்க்கவா போறாரு அப்படின்னாங்க. அவங்க என்ன பார்க்கவா போறாரு, அவருக்கு தான் கண்ணு தெரியாதே, நாங்க எதுக்கு போய் ஓரமா ஒளியணும் மறையணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவருக்கு தான் கண்ணு தெரியாது, உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லையான்னு கேட்டாங்க. உங்களுக்கு கண்ணு தெரியும்ல, அப்படி என்றால் இந்த இடத்துல ஒரு மசாயில் சட்டத்தை நமக்கு எழுதுகிறார்கள். பொதுவாகவே பெண்களை ஆண்கள் பார்க்க கூடாது என்ற சட்டம் தான் எல்லாமே பேசுவாங்க ஒழிய பெண்கள் ஆண்களை பார்க்க கூடாதுங்கிற யாரும் பேச மாட்டாங்க. ஆனா பெண்களும் ஆண்களை பார்ப்பது ஹராம். எப்படி ஒரு பெண்ணை முதல் பார்வை இயல்பு பார்வை, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடைய பார்வை என்று ஆண்களுக்கு எச்சரிக்கப்படுகிறதோ, அதுபோல பெண்களும் ஆண்களை முதல் தடவை பார்ப்பதுதான் யதார்த்த பார்வை. மீண்டும் பார்த்தால் அதுவும் அவங்களுக்கு ஷைத்தானுடைய பார்வை, தவிர்க்கப்பட வேண்டியது ஹராம். அதை அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுல இருந்து நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஆக ஆணும் பெண்ணும் மகரத்தை பார்ப்பது கூடாது என்பதை இந்த சஹாபியின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த சஹாபி கடைசி காலத்துல உமர்லானுடைய ஆட்சி காலத்துல காதிசியான்னு ஒரு போர் நடந்துச்சு. அந்த போர்ல இந்த சஹாபி சொன்னாங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, நான் போர்ல வந்து கலந்துக்கிறேன், என்னை கொண்டு போய் போர்ல நிப்பாட்டுங்க, எனக்கு இஸ்லாத்தினுடைய அந்த கொடியை என் கையில கொடுங்க, நான் புடிச்சுக்கிறேன், நான் எந்த எதிரியை கண்டும் பயந்து ஓட மாட்டேன், நான் போரிலே ஷஹீதாக்கப்படணும். இந்த சஹாபி சொல்ற வார்த்தையை பாருங்க. ரசூலுல்லாஹ் ஹயாத்தா இருக்கும்போது மதீனாவில இருந்து எங்கேயாவது போருக்கு போனாங்கன்னா பள்ளிவாசல்ல தொழு வைக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா இவங்கள்ட்ட தான் இருக்குமா. கிட்டத்தட்ட 13 போருக்கு ரசூலுல்லாஹ் வெளிக்கிளம்பி போகும்போது அந்த மதீனத்து நபவியிலே முஸல்லாவில் நின்று தொழ வைக்கக்கூடிய பொறுப்பை இவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இதுல இருந்து ஒரு சட்டம் எழுதுறாங்க, ஒரு இமாமுக்கு கண்ணு தெரியாத நிலைமையில தொழு வைக்கலாமா? கண் தெரியாத ஒரு ஆலிம் இமாமத்து செய்யலாமா? பின்னாடி நின்று மற்றவர்கள் தொழுதால் அது கூடுமானா கூடும். ஏன்னா அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணு தெரியாது, அவர்களைத்தான் ரசூலுல்லாஹ் தன்னுடைய இடத்திலே அமர்த்தி விட்டு போவாங்க, நீங்க தான் தொழு வைக்கணும். அதுல இருந்தா இன்னைக்கும் அஜர்த் இல்லைன்னா யார் முதல்ல தொழு வைக்கணும்? யாருங்க தொழு வைக்கணும்? பிலால் தொழு வைப்பாங்க. பிலால் தொழு வைக்க அவங்களும் இல்லை அப்படின்னாதான் அடுத்த கட்ட நபர்களா போவாங்க. இமாமுக்கு அடுத்து அதுக்காக துணை இமாம் வேணாண்டு எதுவும் வேலை செஞ்சிடாதீங்க.
அவர் பாவம் பிலால் தான் அப்படின்னோடனே அப்புறம் எதுக்கு துணை இமாம் அப்படின்னு கூடாது. துணை இமாமுக்கு அடுத்து அவங்களுக்கு தான் உரிமை. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போல இவர்களும் பாங்குலி கொடுக்கக்கூடிய பொறுப்பில் இருந்தாலும் சில நேரத்தில் பெருமானாருடைய பிரதிநிதியாக மதீனாவில் விளங்கி இருக்கிறார்கள். போரை கண்டால் அவ்வளவு ஆர்வம். நான் போரிலே ஷஹீதாக்கப்பட வேண்டும், நான் போரிலே கலந்து கொள்ள வேண்டும், நான் ஷஹீதாகி அந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்ற முழு மூச்சாக திகழ்ந்தவர்கள் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய சுவாரஸ்யமான என்ன தெரியுமா? இவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்த புதுசுல ஒரு தோழருடைய வீட்டுல உபசரிக்கப்பட்டாங்க. அந்த வீட்டுல வேலைக்காரியா இருந்த ஒரு பெண்ணு, யூதக்கார பெண், நல்ல விதமான பணிவிடை செஞ்சாங்க. இவருக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அந்த பெண்ணு, யூத பெண்ணு. ஆனா ஒரே ஒரு குணம், கெட்ட குணம், இந்த யூதர்களுக்குன்னே இருக்கிற ஒரு குணம் இருக்கு அந்த பெண்ணுகிட்ட. என்ன தெரியுமா? ரசூலுல்லாவை திட்டி தீர்க்கிறது என்பது அந்த மாக்கு கை வந்த கலை. எப்ப பார்த்தாலும் அல்லாஹையும் ரசூலையும் திட்டுவது, அதிலும் குறிப்பாக பெருமானாரை திட்டுவதே இந்த பெண்ணுக்கு வேலை. ஆனா அந்த சஹாபிக்கு தேவையான எல்லா உபகாரமும் செய்கிறார்கள். அந்த சஹாபியே சொல்லுகின்றார்கள், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூமே சொல்றாங்க, எனக்கு தேவையான எல்லா உபகாரமும் செய்து கொடுக்கிறாங்க. சாப்பாடு, துணி, இருப்பிடம், சுத்தபத்தங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்கிறாங்க. ஒரு பார்வையற்றவருக்கு என்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா ரசூலுல்லாவை திட்டுறதுல முதல் வாய். பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, முடியல. அந்த மாதிரி நிப்பாட்டுற மாதிரி இல்லை. ஏன்னா யூதர்களுக்கு ரசூலுல்லாவை திட்டினாதான் பிடிக்கும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம மௌலுது ஓதும் போது யாருக்கு பிடிக்காது அப்படின்னா, யூதர்களுக்கும் முனாஃபிக்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் புகழ்றது பிடிக்காது. ரசூலுல்லாவை பிடிக்காதவங்க அவங்க தான். அவங்கள பத்தி பேசினாலும் அவங்கள பத்தி வார்த்தை எடுத்தாலும் கோபம் வந்துடும் அவங்களுக்கு. அதனால தான் மௌலுது ஓதாதவங்க கண்டா நம்ம கோவப்பட தேவையில்லை, அவன் லிஸ்டே வேறன்னு நினைக்கணும். பிடிக்கலனா கூட அமைதியா இருந்துருவாங்க சில நல்லவர்கள். ஆனா இதை ஏன் ஓதுற, எதுக்கு ஓதுற, அதெல்லாம் கூடாது, இதெல்லாம் கூடாதுன்னு விமர்சனம் பண்றாங்கன்னா, அல்லாஹ் முஹிப்பனி இல்லா முஃமினுன் வலா யுப்கிதனி இல்லா முனாஃபிகுன். ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, என்னை மூமின்கள் தான் நேசிப்பார்கள், நேசிப்பவனாக இருப்பவன் தான் உண்மையான மூமினா இருப்பான். என் மீது யார் கோபம் கொள்வார்கள் தெரியுமா? முனாஃபிக் தான். அந்த முனாஃபிக்களை யூதர்கள் தான் என் மீது கோபம் கொள்ளக்கூடியவர்களாக, என்னை பற்றி பேசி எடுத்தால் அவர்கள் வஞ்சிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றார்கள். இப்ப இந்த பெண் அந்த வேலை பார்த்த உடனே இந்த அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஏதோ உபகாரம் செய்யறா, அதுக்கு நன்றி கடனா இருக்கணும்னு பார்த்தாங்க. வேலைக்கு ஆகல, கண்ணுதான் தெரியல. ஒரு நாள் திட்டுச்சு பாருங்க, கையில என்ன மாட்டுச்சத்துல எடுத்து ஒரே அடிதான், ஒரே அடிதான், சுழண்டு கீழே விழுந்ததுதான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவுட்.
அந்த மாதிரி அவுட்டு. ஒரே அடிதான். கண் தெரியாத சஹாபி கையில என்ன கிடைக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி எங்க இருக்கணும்னு தெரியல, எந்த ஸ்பாட்ல அடிக்கணும்னு தெரியல, எடுத்த அந்த வேகத்துல ரசூலுல்லாஹ்வையா திட்டுறேன்னு எடுத்து அடிச்சாங்க ஒரே அடி. அது கரெக்டா குறி தவறாம எங்க மண்டையில விழுந்துச்சோ தெரியல, அடித்த ஒரே அடியில சுழண்டு விழுந்து கீழே விழுந்தாங்க, மௌத்தாயிடுச்சு. வழக்கு பெருமானார் இடத்துல வருது. உபகாரம் செஞ்ச இந்த பெண்மணிக்கு இப்படி ஒரு நிலைமையா? அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அப்படி செஞ்சிட்டார். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் அப்படி செஞ்சீங்க? யா ரசூலல்லாஹ், எவ்வளவு பொறுத்து பொறுத்து பார்த்தேன், எனக்கு கஷ்டம் கொடுத்தா கூட நான் பொறுத்திருப்பேன், ஆனா நான் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உங்களை திட்டும் போது என்னால் ஒரு அளவுக்கு மேல என்னால் பொறுக்க முடியவில்லை நாயகமே. இதை நான் பிளான் பண்ணிலாம் செய்யல, என்னை அறியாமல் உங்கள் மீது உள்ள முஹப்பத்தின் வெளிப்பாடாக நான் கையில் உள்ளதை தூக்கி அடித்தா அந்த மாதிரி இறந்து போச்சு. எனக்கு அந்த மாதிரி கொல்லணுன்ற நோக்கெல்லாம் கிடையாது, அடிச்சேன். இப்ப எவ்வளவு வேகத்துல இருந்திருப்பாங்க பாருங்க. ரசூலுல்லாஹை இப்படி திட்டுறியா, இப்படி நீ பண்றியா அப்படின்னு சொல்லி அடிச்சாங்கன்னா உயிர் போகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா இப்ப எவ்வளவு ஜதுவு கிளம்பி இருக்கும் பாருங்க. இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும், தனக்கு உபகாரம் செய்யறவங்களை யாருமே பழிக்க மாட்டாங்க. நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா, நீ என்ன வேணா திட்டிக்கோ, நமக்கு காரியமாகிட்டு இருக்கு, அப்படிதான் ஒரு மனிதனுடைய இயல்பு. ஆனா நீ எனக்கு எவ்வளவு பெரிய உபகாரம் பண்ணாலும் சரிதான், என் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய ரசூலுல்லாவுக்கு ஒரு களங்கம் என்று வரும்போது உன் உபகாரம் என்ன பெரிய உபகாரம், அந்த உபகாரத்துல இருக்கிறத விட நான் தனித்து இருந்து வருவதே மேலானது என்று ப்ரூவ் பண்ணி காட்டின உன்னதமான ஒரு சஹாபியாக அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்றால் இதுல இருந்து பெரிய பாடம் பெற வேண்டும் நாம் எல்லாம். இந்த சஹாபியுடைய வாழ்க்கையில நிறைய நிகழ்வுகள், சட்ட மசாயில்கள் நிரம்ப இருக்கிறது என்பதாக வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான அந்த சஹாபியினுடைய உணர்வுபூர்வமான செயல்களை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. கண் தெரியாமல் சாதனை படைத்த அந்த சாதனைகளையும் நாம் படைக்கக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.